Ipl வந்துட்டு பிரம்மாண்டமாக தொடங்கிருச்சு கைஸ் என்றே சொல்லாங்க. காரணம் என்னன்னா சிஎஸ்கே ப்ராக்டிஸ் கேம்பில் வந்துட்டு நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடு அண்ட் பவுலிங் ஸ்பீடுங்க. உடைந்த ஸ்டம்பு, யாடா இந்த பையன் dhoni சாக்கு. அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். இப்போ சிஎஸ்கே டீமுக்கு தாங்க மிகப்பெரிய அட்வான்டேஜ். இந்த வருடம் ஐபிஎல் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. முதல் மேட்ச் வந்துட்டு கேகேஆர் வர்சஸ் ஆர்சிபி. நம்ம விராட் கோலி களத்தில் இறங்கினாலே அது வேற லெவல் கூஸ் பம்பு தான். அந்த ஒரு மொமெண்ட்டுக்காண்டி செம்ம வெயிட்டிங் என்றே சொல்லாங்க. ஓகே, இந்த சூழலில் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி சிஎஸ்கே வர்சஸ் எம்ஐ மோதுறாங்க. அண்ட் நம்ம சென்னை ஆடுகளத்தில் நடைபெற உள்ளது. அது நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஓகேவா? dhoni க்கு வந்துட்டு இது லாஸ்ட் இயர்னு சொல்லப்படுகிறது. அதாவது பிளே ஆஃப் குவாலிஃபைட் ஆகலைன்னா அவர் ஓய்வு அறிவிச்சிருவாரு. குவாலிஃபைட் ஆகிட்டு சாம்பியன் ட்ரோ சாரி சாம்பியன் ட்ராஃபினே வருதுங்க. டீம் இந்தியா வின் பண்ணிட்டாங்க இல்லையா, அப்படி வந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஐபிஎல் ட்ராஃபியை ஆறாவது டைட்டிலாக வின் பண்ணி வின் பண்ணார்னா dhoni வந்துட்டு கன்டினியூ பண்ணுவார். ஓகேவா? அண்ட் இந்த சூழலில் வந்துட்டு மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது சிஎஸ்கே டீம் தான் ப்ராக்டிஸ் கேமில் ஸ்பீடாக ஜாயின் பண்ணி வேற லெவலில் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜட்டுலேருந்து, சிவம் டுபேலேருந்து அண்ட் எம்எஸ்டியிலேருந்து எல்லாருமே மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்றே சொல்லாங்க. ஆனால் இரண்டு டீமாக பிரிஞ்சு இப்போயே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? பதினஞ்சு பந்தில் dhoni ஒரு நாற்பத்தி அஞ்சு ரன் கிட்ட விளாசினாருங்க, பிரித்து அள்ளிட்டாரு. அண்டு சிஎஸ்கே ஒரு செம்ம பிக் பண்ணியிருக்காங்க. nathanellis அவரை வந்துட்டு பிக் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? அந்த தேர்வு தாங்க ஒரு செம்மையாக ஒர்க் ஆயிருக்கு. dhoni யே வந்துட்டு இதை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டார் என்று தான் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி பவுலிங் வீசியிருக்காருங்க. பத்தொம்போது பந்தில் நாற்பத்தஞ்சு ரன், மற்ற பவுலர்ஸ்லாம் பிரித்து அள்ளிட்டாரு. சாரி பதினஞ்சு பந்தில் ஐம்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருந்தாருங்க ஒரே ஓவரில். முகேஷ் சௌத்ரி ஒரே ஓவரில் ரெண்டு சிக்ஸர் மூன்று பவுண்டரி வந்துட்டு தெரிவிக்க விட்டார். ஓகேவா? அப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா பன்னெண்டு பதினெட்டு இருபத்தி நாலு ரன் ஒரே ஓவரில் அடிச்சிருந்தாரு. செம்ம ஃபார்மில் இருக்காரு. அதான் dhoni சொல்லியிருந்தாரு, எனக்கு வயசே ஆகலையா, நான் ப்ராக்டிஸில் அதாவது பயிற்சி ஆட்டத்தில் என்னோட பேட்டிங்கை பாருங்க, உங்களுக்கே அல்லு விட்டுரும்னு சொல்லியிருக்காரு. அதாவது பழைய விண்டேஜ் dhoni யை நீங்கள் பார்க்க போறீங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க, மெர்சல் பண்ணியிருக்காரு. ஓகே, சொன்னதை செஞ்சிருக்காரு என்றே சொல்லலாம். அதே மாதிரி dhoni வந்துட்டு டாப் ஆர்டரில் இறங்க போறாரு. அதாவது கொஞ்சம் முன்னாடி வந்து ப்ளே பண்ண போறாருங்க. ஃபினிஷர் ரோலில் வந்துட்டு இந்த இளம் பிளேயர்களுக்கு கொடுக்க போறாரு. ஏன்னா ஓவர் டன் இருக்காரு, முக்கியமான பிளேயர்கள் இருக்காங்கன்னு வைங்களா. அதிக ஃபினிஷரை வந்துட்டு சிஎஸ்கே இந்த வருடம் எடுத்திருக்காங்க. ஜட்டு இருக்காரு. ஓகே, இந்த சூழலில் செம்மையாக தாங்க விளையாண்டுக்கிட்டு இருந்தாரு. nathanellis இருக்கார் இல்லையா, அவர் எடுத்திருக்காங்க. நாலு கோடிக்கோ அஞ்சு கோடிக்கோ எடுத்திருக்காங்க. ஆஸ்திரேலியா பவுலருங்க. இதற்கு முன்னாடி இவன் இங்கே பிபிகேஸ்க்கு பவுலிங் போட்டிருக்காரு. ஓகேவா? போட்டாருங்க ஒரு ஸ்பீடு. அக்தரே ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்பீடு தான், அதுதான் வாழ்நாள் ஹிஸ்ட்ரி. நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடு பவுலிங்கை போட்டாரு பாருங்க. ஒன்றுமே புரியலைங்க dhoni க்கு, ஸ்தம்பிச்சு நின்றுட்டாரு. பேட் அப்படி தூக்குறதுக்குள்ள விங்குன்னு போச்சு. அண்டு குச்சி உடஞ்சிருச்சுங்க, ஸ்டம்பு உடஞ்சிருச்சு, மிரண்டுட்டாரு, திகச்சு போனாரு. அண்டு பவுலியனில் வெக்ஸாக தான் போனார். பட் அதுக்கு முன்னாடி டெஃபினட்டாக nathanellis உனக்கு பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைக்கும்னு எல்லாருமே அதாவது மிகப்பெரிய லெவலில் கிளாப்ஸ் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. என்கரேஜ் பண்ணாங்க. அண்டு nathanellis வந்துட்டு ஸ்விங் போடுறாரு பவர் பிளேல. என்னங்க தீபக் சஹார்லாம் இவர் போட்டார்னு வைங்களேன், தீபக் சஹார் நொட்டு நொட்டுன்னு இந்த கால் சத்த பையன் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் போடுவாப்ல. ஆனால் nathanellis வந்துட்டு மினிமம் பாருங்க நான் சொல்ல தேவையில்ல, நீங்களே பார்த்துருப்பீங்க. ப்ராக்டிஸில் நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடு வாழ்நாள் ஹிஸ்டரியை பிரேக் பண்ணி பலம் வாய்ந்த எம்எஸ் dhoni விக்கெட்டையே, அதுவும் அவ்வளோ சீக்கிரம் dhoni வந்துட்டு போல்ட் ஆக மாட்டார் சீமர்ஸில், ஓகேவா? போல்ட் ஆகிருக்காருன்னா உண்மையிலே இது இவர் வேற லெவல் பவுலர் என்றே சொல்லாங்க. செம்ம சீமர்ஸ், பவர் பிளேல செம்மையாக ஒர்க் பண்ண போறாரு. இது நமக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமாக அமைஞ்சிருக்கு என்றே சொல்லலாம். அதுதான் அவுட் ஆன பிறகு dhoni வெக்ஸாக இருந்தாலும் இவரை வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் என்கரேஜ் பண்ணார். பிளேயிங் பிளேயிங் லெவலில் டெஃபினட்டாக வாய்ப்பு கிடைக்கும், பவர் பிளேல நீ தான் ப்ரோ பந்து போடணும்னு ஒட்டுமொத்த சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டே அவர்கிட்ட என்னங்க சொல்றது மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. பட் வேற மாதிரி ஒரு பவுலர் நமக்கு கிடைச்சிருக்காரு என்றே சொல்லாங்க. இந்த முறை அதாவது பத்து டீம் இருக்காங்க, எந்த டீமுக்கு அந்த ஆறாவது டைட்டில் வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அண்டு நம்ம அஸ்வினும் வந்துட்டு இரண்டு டீமாக பிரிஞ்சு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, dhoni டீம்ல தான் விளையாண்டாரு. அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சிக்ஸர் வீசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லாருமே பக்கா ஃபார்ம்ல இருக்காங்க, ஓகேவா? அதாவது ஒன்று சொல்லுவாங்களே, எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவத்துக்கு விலை மதிப்பே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி சிஎஸ்கே டீமில் தாங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால தான் சாம்பியன் ட்ராஃபியே டீம் இந்தியா வின் பண்ணாங்க மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது. அப்படி பார்க்கும்போது சென்னை அணிக்கிட்ட தான் எக்ஸ்பீரியன்ஸ் அதிக லெவலில் இருக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு ஆறாவது டைட்டில் சென்னை அணிக்கு வின் பண்ணி கொடுக்குமா? அதுதாங்க end of the climax result என்றே சொல்லலாம்.